அஸ்ஸலாமு அலைக்கும். தான் நாடியோருக்கு அல்லாஹ் நாணத்தை வழங்குகிறான். நாணம் வழங்கப்பட்டவர் ஏராளமான நன்மைகளை வழங்கப்பட்டு விட்டார். அறிவுடையோரை தவிர வேறு யாரும் சிந்திப்பதில்லை. இவ்வுலகில் கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கொத்த சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட கல்வி என்னும் செல்வம் இளம் குழந்தைகளை உடல் மன வளர்ச்சியில் அறிவு நல்லொழுக்கம் சார்ந்த மதிப்புடன் வளர்க்க உதவும் ஒரு சமூக அமைப்பாகும். இளைய தலைமுறையை முறையாக வழி நடத்துவதிலும் சமுதாயத்தில் பங்கு பெற வைப்பதிலும் கல்வி மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. கல்வியானது அறிவு மற்றும் திறமையை அளித்து ஒரு புதிய சமூகத்தை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது பண்போடு நற்பண்புகள் போன்றவற்றை அளிக்கிறது. சமுதாய முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு பெறும் அமைப்பு கல்வி ஆகும். சிறப்பான கல்வியை அனைவரும் சரியான முறையில் தேர்ந்தெடுக்க வழிகாட்டுதல் அவசியமாகிறது. வழிகாட்டுதல் என்பது ஒருவர் இன்னொருவருக்கு அறிவு, ஆலோசனை மற்றும் உதவிகளை வழங்குதல் ஆகும். அப்படிப்பட்ட கல்வி சார்ந்த வழிகாட்டுதல் ஒருவரின் கல்வி இலக்குகளை அடைய உதவுகிறது. அந்த வகையில் சிறந்த கல்வி சார்ந்த வழிகாட்டுதல்களை வழங்க இருக்கும் கல்வி எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் வருகிற ஜூன் 29ஆம் தேதி திருச்சி TVS tollgate அருகில் உள்ள SS மஹாலில் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு தாமும் பயன்படைந்து தங்களது இளைய சமூகத்திற்கு உதவுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.